CookTasty நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கனடாவில் ஒரு யாருமே காமிக்காத ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். உங்களுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும். இது ஒரு புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம கனடாவில் நாங்கள் இருக்க இடத்துல சிமெட்ரி எப்படி இருக்கும்னு சொல்லி பார்ப்போம். சிமெட்ரினா இடுகாடு. இதுதான் இங்கே காலிங்வுட்டில் இருக்கிற சிமெட்ரி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து எல்லாரையும் இங்கே தான் புதைப்பாங்க. இது வந்து ஆளாள் அவங்கவுங்களுக்கான ப்ரைவேட் ஸ்பாட்டை வந்து புக் பண்ணிக்கவும் முடியும். இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனல் ஸ்பாட் ஒன்று நீங்கள் வாங்கணுன்னா அதுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா $3000 சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மேலே வச்சுருக்க இந்த டூம் ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து $5000லேருந்து $20,000 வரைக்கும் இதுக்கெல்லாமே வந்து காஸ்ட் ஆகுது. இப்போ இதுக்கு வந்து புதைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு கேஸ்கெட் வச்சு தான் புதைப்பாங்களாம். இந்த கேஸ்கெட் செய்கிறதுக்கான சார்ஜஸ் வந்து $6000 ஆகுது. கேஸ்கெட் இல்லாமல் வந்து புதைக்க முடியாது. பேசிக்காக ஒரு கேஸ்கெட் செய்யணும்னா அட்லீஸ்ட் $1000 தான் ஆகும். ஒரு நல்ல கேஸ்கெட் செய்யணும்னா $6000 ஆகுதுங்க. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், இந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு. இங்கே நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட நெருங்கிய உறவினர் வந்து தவறி போயிட்டாங்க. கனடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் நான் வந்து கேள்விப்பட்டது. அது ரொம்பவே எனக்கு வந்து அதிர்ச்சியாகவும் இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் சொன்ன அந்த அப்பா வந்து தவறின போது அது வந்து வின்டரில் நல்லா பனி பெஞ்சிருக்கிற டைமு. அப்போ பார்த்திங்கன்னா சிமெட்ரியில் புதைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து மார்ச் மாதம், அதாவது கிட்டத்தட்ட வந்து 6 மாதம் அந்த அவங்களோட அப்பாவை வந்து ஃப்ரீசர்லேயே தான் டீபாம் பண்ணி எம்பாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து அவரை வந்து இன்னமும் அந்த டேட் கொடுக்கல. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து அவரை வந்து புதைப்பாங்க. இது எதனால் வந்து வின்டரில் புதைக்க மாட்டாங்க அப்படின்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீஸ் ஆகிருக்கிறதுனால மண் வந்து தோன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இவங்க யாருமே வந்து சம்மர் டைமில் தான் வந்து தோண்டுவாங்களே தவிர வின்டரில் தோண்ட மாட்டாங்க. ஸோ அதனால் சம்மர் டைம் வர்ற வரைக்கும் அவங்களோட உடலை பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஃபியூனரல் ஹவுஸில் அவங்களே வந்து ஃப்ரீசர்ஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரீசருங்களில் அந்த உடலை வந்து பத்திரமா பாதுகாத்து வச்சுருப்பாங்க. அப்புறமா மறுபடியும் ஒரு வாட்டி வந்து ஒரு ஃபியூனரல் டேட் கொடுத்து அவங்கள கொண்டு வந்து இங்கே வந்து சகல மரியாதையோடு இங்கே வந்து புதைப்பாங்க. புதைச்சி முடித்த உடனே அவங்களுக்கு டூம் ஸ்டோன் வைப்பாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பழமையான இதெல்லாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 1947 1847லேருந்து 1938 வரைக்கும் இருந்தவங்க. அது மாதிரி ரொம்ப ரொம்ப பழமையான டூம் ஸ்டோன்லாம் இங்கே இருக்குது. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதுசாக புதைக்கிறவங்களாம் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊர் மாதிரி ஒரு குறுகலான இடத்துல வந்து சிமெட்ரியை வச்சுட்டு இவ்வளோதான் சொல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பேன்ஷன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இது கல்லறை முடிஞ்சு அடுத்து அந்த காலி மைதானம்லாம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ்க்காக அவங்க வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி ரோடு முதல் கொண்டு போட்டு அங்கே பாருங்கள் உள்ளே போகிறது இவ்வளவும் அவங்க வந்து பிளான் பண்ணி இங்கே வரைக்கும் அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சிமெட்ரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட் வேர்ல்டு வாரில் வந்து சண்டை போட்டு இறந்து போன ஒரு மேஜரோட நினைவுக்காக இந்த கிராஸை வந்து வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து இந்த இடத்துல இறக்கலை, அவர் ஃப்ரான்ஸில் ஒரு இடத்துல அவர் வந்து தவறி போயிட்டார். ஆனாலும் அவங்க குடும்பத்தார் அவரோட நினைவாக வந்து இந்த இடத்துல வந்து அவரை மரியாதை செலுத்துறதுக்காக இந்த இடத்துல அவங்க கல்லறையை இது பண்ணியிருக்காங்க, நிறுவியிருக்காங்க. இவர் தான் அவர் மேஜர் எட்வர்ட் லிவிங் நைட். பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பழைய சிமெட்ரியில் வர்றது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க இந்த சைடெல்லாம். இந்த எக்ஸ்டென்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பாறையில் வந்து அவங்க கல்வெட்டு மாதிரி நிறுவியிருக்காங்க. இப்போ இந்த அப்பர் செமெட்ரி எக்ஸ்டென்ஷன் இதெல்லாம் தான் அது. அந்த காலியாக இருக்கிற மைதானம் எல்லாமே வந்து எக்ஸ்டென்ஷன். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழமையான இது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பழமையான கல்லறைங்கள்லாம் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பழங்காலத்து ஒரு அடி பம்ப் இருக்குது. இந்த மாதிரி பம்பு நம்ம இந்தியாவில் கூட நான் பார்த்ததில்ல. நம்ம போர்வெலோ கொலா பம்ப் மாதிரிலாம் இல்லை, இது அந்த காலத்து பழைய பம்ப், இது வின்டேஜ் பம்ப் இந்த சிமெட்ரியில் இருக்குது. Made in Canada 81 BT. இப்போ இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சிமெட்ரி எப்படி வாங்குறாங்கன்னா, இப்போ வந்து அவங்கவுங்க ஹஸ்பண்டு வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இல்லை அப்பா அம்மா ஃபேமிலியோடு வந்து நிறைய பேர் வந்து இடம் அவங்களுக்குன்னு முதலே வாங்கிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பாட்டுக்கு வந்து $3000 கட்டி வாங்கிக்க முடியும். இதே வந்து மெயின் டவுன் டொரண்டோலாம் போனீங்கன்னா அந்த ஸ்பாட் வாங்குறதுக்கு வரைக்குமே உங்களுக்கு வந்து $12,000 ஆகுதான்.
ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து ஒரு அப்பா அம்மா அங்கே வந்து இறக்குறாங்கன்னா அவங்க பசங்களும் அவங்க பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஸ்பாட்டை புக்கிங்கே பண்ணிடுறாங்க இங்கே. ஏன்னா வருங்காலத்தில் அவங்க இறந்தாங்கன்னா அந்த இடத்துலேயே அவங்க பசங்க அவங்கள புதைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு அதை வாங்கிக்கிறாங்க. இந்த சிமெட்ரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீக்லி வீக்லி அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் தான் நான் சொன்ன அந்த புது எக்ஸ்டென்ஷன் ஸ்பாட்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வந்துட்டு இவங்க வந்து மெயின்டெனன்ஸ், இந்த புல் பிடுங்கிறதா இருக்கட்டும், இந்த சமாதியை சுற்றி வந்து கல்லறையை சுற்றி வந்து க்ளீன் பண்ணுறதாகட்டும், எல்லாமே அவங்க வந்து பண்ணிடுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா எந்த கல்லறையுமே வந்து ரொம்ப அப்படியே இந்த செடி கிடி இதுவாகி உடஞ்சி குடஞ்சிலாம் இங்கே கிடையாது. நல்லாவே இங்கே வந்து மெயின்டைன் ஆகிருக்கு இந்த இடம். இப்போ நாங்கள் வரும்போது கூட பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு புல் வெட்டிகிட்டு இருந்தாருங்க. அவரோட டூல்ஸ் முதல் கொண்டு இங்கேயே வச்சுருக்கிறார். ஒரு இதில் ஒரு ஆஃபீஸ் மாதிரி வச்சு அதுக்குள்ளே எல்லாமே இருக்குது. ஸோ வாரம் வாரம் அவர் வந்து அதை பண்ணிடுறாரு. நாங்களும் ஃபஸ்ட்டு உள்ளே வரும்போது உள்ளே வரத்துக்கே யோசிச்சிருந்தோம், ஒரு ஆள் ரொம்ப பயமாக இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் ஆகிருக்கு. நல்ல ஒரு அமைதியான இடமா தான் இருக்குது இவங்களாம் ரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல்லறையில் அங்கங்கே வந்து இது மாதிரி வந்து தண்ணி பிடிச்சி செடிங்களுக்கு ஊட்டுறதுக்கான இது ஃப்ளவர் பாட்டும் பைப் லைனும் வச்சுருக்காங்க. இது அவங்கவுங்க பூச்செடி ஏதாவது அவங்க கல்லறையில் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இங்கே ஒரு பைப் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து இந்த சிமெட்ரியில் எடுத்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மியூசியம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.